திருவள்ளூர் அருகே சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை தொடர்பாக நான்கு பேரிடம் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவர்களை விசாரணைக்காக பெங்களூரு அழைத்து சென்றுள்ளனர். பள்ளிப்பட்டு அருகே உள்ள குமாராஜிப்பேட்டையைச் சேர்ந்த தமிழரசன், மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த அரவிந்தன், பிரகாஷ், அஜித் ஆகிய நான்கு பேரின் வங்கிக் கணக்கிலும் சுமார் மூன்று கோடி ரூபாய் ஆன்லைன் மூலம் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது. இதையறிந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் நான்கு பேரின் வீட்டிலும் நேற்று சோதனை நடத்தினர். குடும்ப பின்னணி, தொழில், பிற தொடர்புகள், பணப்பரிமாற்றம் குறித்து விசாரித்த அவர்கள் நான்கு பேரையும் பெங்களூரு அழைத்து சென்றுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.